பாதாள குழுக்களை தீர்த்து கட்டுவோம், புதிய போலீஸ் மா அதிபர் சபதம். ஹர்த்தால் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றது, சச்சிதானந்தம் கூற்று. இந்த அரசாங்கத்தை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது, எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் ஹரிணி சாட்டியடி. மன்னார் போராட்டத்தை ஆதரித்து ஒன்று திரண்ட மன்னார் முஸ்லிம் மக்கள். பல்வேறு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இடம்பெற்றது ட்ரம்ப் புடினுடனான சந்திப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதமரை மாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை ஜனாதிபதிதான் முடிவு செய்ய வேண்டும். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு என்ன அவசரம்? பிரதமர் பதவியை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. ஜனாதிபதி என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் கேள்விக்குட்படுத்தவில்லை. ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தி அரசும் என் மீது அழுத்தங்கள் எதனையும் இதுவரை பிரயோகிக்கவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் வதந்திகளை வெளியிட்டு வருகின்றன. சில ஊடகங்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. அனைத்து ஊடகங்களும் நடுநிலையுடன் செயற்பட வேண்டும். உண்மை நிலைமைகளை ஊடகங்கள் தான் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு. இந்த அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்று இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என தெரிவித்துள்ளார். ஈழப்பாடல்களை தொடர்ந்து பாடுவதற்கு ஆர்வமாகவே உள்ளேன் எனவும் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பாடுவேன் என பிரபல பாடகர் மனோ தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கண்டிப்பா பாடுவேன், கண்டிப்பா பாடுவேன். அந்த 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 நேரத்துல எனக்கு அந்த பாடல்கள் கிடைத்தது என்னுடைய பாக்கியமா நான் நினைக்கிறேன். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல அப்படியே நிக்குது. அதையும் இன்னும் சந்தோஷம். அது மட்டும் இல்லை, அந்த பாடல்கள் பாடும்போது இருந்த நண்பர்கள் நிறைய பேர் இந்த மண்ணில் இல்லை, எந்தெந்த கண்ட்ரிலேயோ இருக்காங்க. அவங்க எல்லோருடைய நினைவுக்கு கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அது போன்ற அற்புதமான பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த பிறகுதான் நிறைய பேருக்கு கிடைச்சதுன்றது தான் உண்மை. முதல் பாடகர் நான் தான் அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக அந்த பாடல்கள் எப்போ பாடினாலும் ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நன்றி.
வனவள திணைக்களத்தின் அண்மைய செயற்பாடுகளால் விவசாயிகள் அச்ச நிலையில் இருப்பதாக வவுனியா மாவட்ட விவசாய சம்மேளனத்தின் தலைவர் எஸ். பிரான்சிஸ் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மாவட்டத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட சில புறசால கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிக்கலாம் என்று சொல்லி அரசாங்கத்தால் அறிவிச்சிருக்கு.
அறிவித்த போதிலையும் வவுனியா மாவட்டத்தை பொறுத்தளவில் காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அரசாங்கம் இன்னொரு பக்கத்தில் சொல்லுது என்னன்னு சொன்னால், காணிகளை காடாக நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காணிகள் திருப்பி எடுக்க முடியாதுன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறபடியால் மக்கள் விவசாயிகள் அந்த காணிகளை துப்புராக்குறதுக்கான வேலை திட்டங்கள்ல இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த வேலை திட்டங்களை தடுக்கிறதுக்கு புரஸ் வந்து அந்த வேலை திட்டங்களை செய்கிறதுக்கு விடுதில்லை. அப்போ விவசாயிகள் எப்படி காணிகளை துப்புராக்க முடியும்? அப்போ அரசாங்கம் ஒரு பக்கத்தில் அறிவிச்சு கொண்டிருக்குது, நாங்கள் புரசால கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிச்சிருக்கிறோம்னு சொல்லி. இப்போ கடந்த மாதம் நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கச்சேரியில் வச்சு இந்த அறிவித்தல் எங்களுக்கு வழங்கப்பட்டது, காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லி. ஆனால் எந்த வகையிலையும் இந்த காணிகள் விடுவிப்பதற்கான ஒரு நடவடிக்கை இங்கே நடக்கவில்லை.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்குரிய போராட்டத்தை நாம் கைவிடவில்லை எனவும் இது தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும் எனவும் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வரவு செலவு திட்டத்திலும் இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எமது நாட்டில் பெருமளவான தனியார் ஊழியர்களும் உள்ளனர். அவர்களுக்கு அடிப்படை சம்பளம் நெடுநாட்களாக அதிகரிக்கப்படவில்லை. இந்த தொகையை நாம் அதிகரித்துள்ளோம். அடுத்த வருடமும் அதிகரிப்பு இடம்பெறும். எனினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வுகள்தான் சவாலாக உள்ளது. அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் சம்பளம் போதாது. இந்த கால பகுதியில் தோட்ட நிர்வாகம் லாபம் ஈட்டியுள்ளன. எனவே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு பெருந்தோட்ட அமைச்சு, நிதியமைச்சு என்பன உரிய தலையீடுகளை மேற்கொண்டு வருகின்றன. சம்பள உயர்வை விரைந்து பெற்றுக் கொடுக்க முடியாமை தொடர்பில் கவலையடைகின்றோம். எனினும் நாம் அதற்குரிய போராட்டத்தை கைவிடவில்லை. நிச்சயம் உறுதிமொழியை நிறைவேற்றுவோம். அடுத்த சில மாதங்களில் இந்த பிரச்சினை தீரும் என தெரிவித்துள்ளார். பாதாள குழுக்களுக்கு அடியோடு முடிவு கட்டுவோம் என புதிய போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள குழுக்களைச் சேர்ந்த குற்றவாளிகள் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று இங்கு குற்றங்களை வழிநடத்துகின்றனர். தமது சொந்த பெயரில் கூட முன்னிலையாகாத துப்பில்லாத அந்த தரப்பினருக்கு இதற்கு முன்னர் கிடைக்கப்பெற்று வந்த அரசியல் பாதுகாப்பு தற்போது கிடைப்பதில்லை. மேற்படி குற்றவாளிகளின் பின்னணியில் கடந்த காலங்களில் அரசியல் மற்றும் அரசியல் பாதுகாப்பு இருந்தது. இது அனைவருக்கும் தெரியும். தற்போது அந்த பாதுகாப்பு கிடைப்பதில்லை. எனினும் இங்குள்ள போதைப்பொருள் வியாபாரிகள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், முப்படைகளில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் மற்றும் சில போலீஸ் அதிகாரிகளை பாதாள குழுவினர் பயன்படுத்துகின்றனர். அத்துடன் இதற்கு முன்னர் அரசியல் பாதுகாப்பை வழங்கிய தரப்பினரை நேரடியாக மறைமுகமாக அவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இவர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். தோல்வியில் முடிந்த தமிழ் மக்களது போராட்டத்திலிருந்து மீண்டு வரும் பொருளாதார நகர்வுகளை மீட்டெடுக்கும் இன்றைய காலகட்டத்தில் ஹர்த்தால் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றது என சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 18ஆம் தேதியன்று வலிந்து அழைக்கப்பட்டுள்ள ஹர்த்தாலை சைவர்களும் தமிழ் மக்களும் புறக்கணிக்க வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
கஞ்சா மயக்கத்தில் குளத்தில் வீழ்ந்தவன் இறந்தான், கண்ணி வெடியில் இறந்ததாக கடைகட்ட கயவர்கள் கூறுகிறார்கள். தமிழ்த் தேசியத்தை கையில் எடுத்த தமிழ்த் தேச துரோகிகளின் கூட்டம், இயேசு சொன்னது போல் ஆட்டுத்தோல் போர்த்த ஓநாய் கூட்டம். தந்தை செல்வா பூந்தோட்டம் அமைத்தார், அமுதலிங்கம் மாலை தொடுத்தார். பின் வந்தவரிடம் பூக்களும் மாலைகளும் குரங்குகள் கைகளில். அனைத்துலக மதமாற்றும் மாணவர் பேரவையின் International Fellowship of Evangelical Students நிதி வளங்களில் சாவித்திரி சுமந்திரனின் மதமாற்று முயற்சிகளுக்கு துணை போகும் மெதடிஸ்ட் திருச்சபையின் மேனாள் இணை ஆயரான கணவனின் கட்சியாக தமிழரசு கட்சி மாறியதோ?
கடையடைப்பு போராட்டம் கடைந்தெடுத்த கயவர்கள் விடுத்த அழைப்பு. அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது சைவ தமிழர்களின் வேண்டுகோள். நாங்கள் சைவ தமிழர்கள் இதில் ஒரே ஒருமித்த கருத்தோடு இருக்கிறோம். நாங்கள் கடையடைப்பில் பங்கு பெற்ற மாட்டோம். வணிகர்கள் பங்கு பெற்ற வேண்டாம், வாணிபர்கள் பங்கு பெற்ற வேண்டாம், தொழிற்சாலைகள் திறந்திருக்கட்டும், தொழிலாளர்கள் வேலைக்கு போவதை வயிற்றில் அடிக்க வடக்கை வாழக்கூடாதென்ற கூட்டம் திட்டம் போட்டு செயற்படுகிறது. நாளாந்த கூலிகளை நடுரோட்டில் விடப்போகிறதா இந்த வயிற்றில் அடித்து இந்த கயவர் கூட்டம்? ஒத்துழைக்காதீர்கள், கடையடைப்புக்கு ஒத்துழைப்பே கொடுக்காதீர்கள்.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு உள்ளிட்ட செயற்திட்டங்கள் தொடர்பில் உறுதியான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்து 13வது நாளாக நேற்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து மன்னார் முஸ்லிம் மக்களும் கலந்து கொண்டனர். நேற்று தினம் மதியம் நடைபெற்ற ஜும்மா தொழுகை நிறைவடைந்த நிலையில் முஸ்லிம் மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு குறித்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். மன்னார் நகர பிரதான சுற்றுவட்ட பகுதியில் 13வது நாளாக மக்களினால் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக சுழற்சியான முறையில் இடம்பெற்று வருகின்றது. அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதியுடனான சந்திப்பில் காற்றலை செயற்திட்டங்களை ஒரு மாத கால பகுதிக்கு நிறுத்தி வைப்பதாக ஜனாதிபதியினால் வாக்குறுதி வழங்கப்பட்ட போதிலும் உறுதியான முடிவு வரும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ள நிலையில் நேற்றைய தினம் போராட்டம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பத்திரிகையாளர்களையும் யூடியூபர்ஸ் மற்றும் சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய சகல பேருக்கும்.
அமெரிக்காவில் உள்ள அலாஸ்கா மாகாணத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி புடினை நேருக்கு நேர் சந்தித்துள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சந்திப்பின் போது உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர புடினுக்கு ட்ரம்ப் வலியுறுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் வரி விதிப்பை காரணம் காட்டி அவர் புடினுக்கு அழுத்தம் கொடுப்பார் எனவும் கூறப்படுகின்றது. ஒரு காலத்தில் ரஷ்யாவுக்கு சொந்தமாக இருந்த அலாஸ்கா மாகாணத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ரஷ்யாவின் பழைய நகரில் ட்ரம்பும் புடினும் சந்தித்தது பேசியமை சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. முன்னதாக நேட்டோ எனப்படும் சர்வதேச ராணுவ கூட்டமைப்பில் உக்ரைன் இணைய முயற்சி செய்தது. இதில் உக்ரைன் சேர்ந்தால் தங்களின் இறையாண்மைக்கு ஆபத்து என கருதிய ரஷ்யா கடந்த 2022 ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைனுக்கு எதிராக போர் தொடுத்தது. 3 ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த போரில் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்தனர். ஆனாலும் போர் முடிவுக்கு வரவில்லை. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முயற்சி செய்து கொண்டு வருகின்றார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் பலமுறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். இரு தரப்பினரிடையே பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் பலன் கிடைக்காத நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வாஷிங்டன் நகரத்தில் குற்ற அவசர நிலை அறிவித்துள்ளார் என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ட்ரம்ப் 800 தேசிய பாதுகாப்பு படையினரை நகரம் முழுவதும் நியமித்துள்ளார். பாதுகாப்பு படையினர் நகர போலீசாருடன் இணைந்து நினைவு சின்னங்கள் பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு ரோந்துகள், பெடரல்கள், கட்டடங்கள் மற்றும் அதிகாரிகளை பாதுகாப்பது, போக்குவரத்து கட்டுப்பாடு போன்ற பணிகளில் ஈடுபடுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு யாரையும் கைது செய்யும் அதிகாரமில்லை. ஆனால் சட்ட அமலாக்கத்திற்கு உதவும் வகையில் தற்காலிகமாக தடுத்து வைக்க முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 14ஆம் தேதி முதல் 45 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் 29 பேர் நாட்டில் சட்டவிரோதமாக வசிப்பவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது 1650க்கும் மேற்பட்டோர் இந்த சட்ட அமலாக்க நடவடிக்கையில் பங்கேற்று வருவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்தது. வாஷிங்டன் நகரில் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் தரவுகளின்படி 2024 வன்முறை குற்றங்கள் குறைந்துள்ளன என்பதை சுட்டிக்காட்டி இது அரசியல் நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நகரத்தை மீட்டெடுப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளதுடன் பாதுகாப்பு படையினர் சட்டம் மற்றும் ஒழுங்கு மீண்டும் நிலைநிறுத்தப்படும் வரையில் நகரத்தில் இருப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமேற்கு பாகிஸ்தானில் ஹைபர் பக்தூன்காவா மாகாணத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற Mi-17 helicopter ஒன்று விபத்துக்குள்ளாகியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இரு விமானிகள் உட்பட மொத்தமாக 5 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு பாகிஸ்தானில் கடுமையான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்க செல்லும் போதே இந்த ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்ததாகவும் மோசமான வானிலைதான் விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.